வணக்கம். என்பது பற்றிய ராசி பார்ப்போம்.
வணக்கம். வெள்ளிக்கிழமை மார்ச் மாதம் முதல் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் 18ஆம் தேதி.
மேஷம் மகா அதிக ஆர்வம்
இன்றைய நட்சத்திரம் விசாகம், திதி தேய்பிறை சஷ்டி, யோகம் சித்த யோகம்.
மேலதிகாரிகள் ஒரு முடிவையும் உறுப்பினர்களின்
மீன ராசிக்கு சந்திராஷ்டம நாள்.
முடிவெடுக்கவும்.
ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
முறையில் நல்லது.
நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, 10 மணி முதல் 10:30 வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 11 மணி வரை.
செலுத்த வேண்டும். பிரச்சினை வரலாம். உங்களிடம் முயற்சி பணிகளில் கவனம் செலுத்தவும்.
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு.
விளம்பரம் இன்று நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் பணத்தை விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்து உறவினர்கள் எதிர்பாராத
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆடி சுவாதி அன்று திருச்செந்தூர் சுப்பிரமணியன் கோவிலே கோவில் யானைக்கு திருநீரை கொண்டு உடல் முழுவதும் பூசி அதை ஒயிட் கலர் ஆகிறாங்க.
சுறுசுறுப்பாக இருங்கள். கவனமாக யாரிடம்
விபூதியை பூசி வெள்ளையாக்குவாங்க.
பணத்தை பெற அலைய
அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வந்து யானையை அனுப்பி சிவபெருமான் அழைச்சிக்கிட்டார்.
இசை மன தரும். பொறுமை நிதானத்துடனும் அவசியம்.
அவருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. அவர் வந்து ஆடி சுவாதி.
மிதுனம்
அதனால் அந்த ஆடி சுவாதியில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய உற்சவம் வந்து திருச்செந்தூரில் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
பையும்
அதனால் அந்த யானைக்கு வந்து வெள்ளை நிறத்தில் திருநீரெல்லாம் பூசி அதை தங்கச்சப்பரத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரை கோவிலிலிருந்து புறப்பட்டு மாட வீதிகள் வலம் வந்து மீண்டும் கோவிலுக்கு வந்தடையும்.
செய்யக்கூடாது.
வெள்ளை யானை வீதி உலா நடத்தப்படுகிறது.
இவர்கள்
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விழா அங்கே ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க.
நேரத்தில் அனுபவம் நல்ல ஆலோசனைகள்.
திருக்கோயில்களில் உற்சவம் நடக்கும் பொழுது சுவாமி வீதி உலா வரும் பொழுதும் கோவில் உள்ள மூலவருக்கு அர்ச்சனை செய்யலாமா?
நீங்கள் செய்து இந்த
அதாவது சுவாமி வீதி உலாக்கு போயின பிறகு மூலவருக்கு அர்ச்சனை பண்ணலாமான்னு கேட்குறார். உற்சவர் வெளியே போன பிறகு மூலவருக்கு பூஜை பண்ணலாமான்னு கேட்குறார். பண்ணலாம், பண்ணுற வழக்கம் உண்டு.
மான
கும்பாபிஷேகத்தின் போது யாகசாலையில் ஹோமத்தில் பட்டு வஸ்திரம் நெய்யில் நனைத்து ஹோமம் செய்கிறார்களே, அது வந்து நம்ம இறைவனுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமானால் அது நெய் தோச்சு அதை அக்னி மூலமாக கொடுக்க வேண்டும்.
வாழ்க்கையில் இந்த
அக்னி தான் வந்து மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு கொரியர் பாய். அக்னி தேவனிடம் சமர்ப்பித்தால் அதை கொண்டு போய் அவர் தேவர்களிடம் சமர்ப்பிக்கிறார். நம்ம தேவர்களிடம் இறைவனிடம் நேரடியாக ஒன்றை கொடுக்க முடியாது.
முதலீடு
அக்னியிடம் கொடுத்தால் அக்னி கொண்டு போய் அதை கொடுப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது.
இருக்கும்.
அக்னி மூலமாகத்தான் எதையுமே செய்ய முடியும். Agni is the medium between human being and God.
பிள்ளையின்
தென்புலத்தார் வழிபாடு என்பது நமது முன்னோர்களை அவர்களின் இறந்த திதியில் வழிபடுகிறோம். தென்புலம் என்றால் என்ன? தென்புலம்னா சவுத் டைரக்ஷன்.
விரும்ப மன
அதற்கு அதிபதி யமன். யமன் தானே கூட்டு போயிட்டாரு. அதனால யமனை கூப்பிட்டு இந்தா இந்தா எங்கள் முன்னோர்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லி அவர் மூலியமாக வழிபாடு பண்ணுறோம். தென்புலம் என்றால் தெற்கு திசை, அது யமன் இருக்கும் திசை. அவர் தான் கூட்டு போனார், அதனால் அவங்கள தென்புலத்தார்னே சொல்கிறாங்க. தென்புலத்தார்னா முன்னோர்கள். இந்த கேள்வியை கேட்டது லட்சுமி வடுகநாதன். இதற்கு முந்தைய கேள்வியான யாகசாலையிலே ஹோமத்தில் பட்டு வஸ்திரம் ஏன் போடுகிறார்கள், அந்த கேள்வி கேட்டவர் ஆர் கோபாலன், மயிலாடுதுறை புதுத்தெரு ஆர் கோபாலன். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஆர் சீனிவாசன், குளத்து மேட்டு தெரு. உங்களுடைய புதல்வர் கருங்காலி மாலை விற்பனை செய்கிறார் என்று சொன்னீர்களே, இது எப்படி கிடைக்கும்? அது எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கிடைக்கும் சார். இல்லை எங்கள் அவருடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். கிருஷ்ணபிரசாத். என்னுடைய மூத்த பையன் சதயம் கும்பம், என்னுடைய நட்சத்திரம் பூசம் கடகம். பொதுவாக எங்களுக்குள் உறவு எப்படி இருக்கும் என்று சொல்லுங்கள். எஸ் மாலா, வாசுதேவநல்லூர். நல்லா இருக்கும். 8 6 இருக்கிறதுனால கேட்குறாங்க. அது சதயம், இது கடகம், எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. 8 6 வந்து கணவன் மனைவிக்கு தான் இருக்கக்கூடாது. அப்பா பிள்ளைக்கெல்லாம் 8 6 வரும். அம்மா பையன், அம்மா பொண்ணு, அப்பா பிள்ளை, அதெல்லாம் 8 6 வரும். 5/2/2024 நிகழ்ச்சியில் யோகாவை பற்றி நான் கேட்டிருந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னீர்கள், மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கடி நீங்கள் யோகாவை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களது அதை பற்றி தெரிந்து கொண்டு, யோகாவை பற்றி தெரிந்து கொண்டு விட்டால் ஆங்கில மருத்துவம் பக்கமே போகாமல் இருக்க முடியும். நல்ல நமக்கு யோகா சின்ன வயசுலேயும் கற்றுக்கிட்டு அது நல்லா நமக்கு வந்து பழக்கமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு மற்ற வைத்தியம்லாம் தேவையே இல்லை. வில்லிவாக்கம் ரங்கராஜன், சீதாலட்சுமி. ராகுகாலம் யமகண்டம் ஹோரைகள் இவற்றில் செய்யக்கூடாதவை செய்யக்கூடியவை இரண்டையும் விளக்கி கூறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ராகுகாலம் யமகண்டம் ரெண்டுமே வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம், நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். குளிகையில் வந்து நல்ல விஷயங்கள் செய்யலாம். குளிகைங்கிறது நல்ல நேரம், விருத்தி ஆகும்பாங்க. குளிகையில் எது பண்ணாலும் அது ரிப்பீட் ஆகுன்ற ஒரு வெர்ஷன் உண்டு. அதனால தான் நான் கல்யாண முகூர்த்தத்தை மட்டும் குளிகையில் வைக்க மாட்டேன். ஏன்னா அது ரிப்பீட் ஆகக்கூடாது. Once in your life time நடக்கணும். Marriage should happen only once. அதனால் நான் அதை வந்து குளிகையில் முகூர்த்தம் வைக்கிறது இல்லை. பொதுவாக குளிகை நேரங்கிறது ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் எது பண்ணாலும் அது விருத்தி ஆகும். குளிகை நேரத்தில் நம்ம வந்து வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து இல்லை பத்திரப்பதிவு பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்குறதெல்லாம் குளிகை நேரத்தில் பண்ணோம்னா நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். தங்க நகை வாங்குவது, வீடு மனை போன்ற அசையா சொத்து வாங்குவது, இதெல்லாம் குளிகையில் பண்ணும். ராகு காலம் யமகண்டம் எதுக்குமே எடுத்துக்கூடாது. எந்த வேலையுமே ராகுகால யமகண்டத்தில் செஞ்சால் அது வந்து சரியாக வராது. அதே மாதிரி இந்த கால ஹோரைங்கிறது இருக்கே, அது வந்து ஹோரைங்கிறது 1 மணி நேர காலம், 1 hour. அதில் வந்து புதஹோரை, குருஹோரை, சுக்கரஹோரை நல்லது. அதில் எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணலாம். புதஹோரை, குருஹோரை, சுக்கரஹோரையிலெல்லாம் பண்ணால் நல்லா வளர்ச்சி அடையும். எதுவுமே வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த ஹோரையில் பண்ணாலே. எனது மகளின் திருமணம் எப்பொழுது நடைபெறும் என தெரிவிக்கவும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். அவருடைய மகளுக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்றது கேட்குறாரு. இது நீங்கள் என்னுடைய வெப்சைட்டுக்கு கேள்வியாக அனுப்புங்க சார். பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ நாளில் அந்த நேரமாகிய மாலை 4:30லேருந்து 6 அந்த நேரத்தில் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் செல்லக்கூடாது. நந்தி சிவனை தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம போய் அவரை இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அவர் அப்படியே எம்பெருமானுடைய நடன காட்சியை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால் நம்ம அவரை வந்து அவருக்கு இடைஞ்சல் பண்ணாமல் அவர் பக்கத்தில் நின்று நம்மளும் கும்பிட்டுட்டு வரணும். கருட புராணம் படிப்பது நல்லதா? பார்க்கவும் கூடாதா? படிக்கவும் கூடாதா? TR Kishore Kumar, Subramaniam street, Abiramapuram first street, Chennai 18. பலருடைய கருத்து படிக்கக்கூடாது என்பதுதான். ஆமாம், என்னுடைய கருத்தும் அதுதான். எதுக்கு இப்போ அதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க? கை அல்லது கால்களில் 6 விரல்கள் இருந்தால் அதிர்ஷ்டமா? ரொம்ப ரேராக சில பேருக்கு 6வது விரல் இருக்கும், அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் பெரிய ஆளாக ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் எங்கள் பகுதியில் உள்ள தெருக்களில் 10 நாட்களில் ஜோதிடம் கற்றுத்தரப்படும் அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. 10 நாளில் ஜோசியம் கற்றுக் கொடுக்குறாங்களாம். கற்றுத்தரப்படும். தொடர்புக்கு என நம்பர் போட்டிருந்தார்கள். போஸ்டர் அடித்து தெரு தெருவாக ஒட்டியிருக்கிறார்கள். ஒரு பட்டப்படிப்புக்கே 3 ஆண்டுகள் குறைந்தபட்சம் ஆகும்போது அது என்ன 10 நாட்களில் சொல்லித் தருவார்கள்? ஏன் இப்படியெல்லாம் ஜோதிடக்கலையை கொலை செய்கிறார்கள்? இது பற்றி தங்கள் அனுபவத்தில் என்ன? லட்சுமி வடுகநாதன். 10 நாளெல்லாம் ஜோசியம் கற்றுக்க முடியாது சார். 30 வருஷமாக ட்ரை பண்ணியிருக்கேன், நான் இன்னும் கற்றுக்கல. திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, கும்பலக்னம். என்னுடைய பெண்ணுக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும்? திருவாதிரைக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகுமா? கவலைப்படாதீங்க.
ஒளிமயமான எதிர்காலம்.
மேஷ ராசிக்கு இது மிக சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியில் குரு, 7இல் சந்திரன், 10இல் செவ்வாய் உச்சம், 11இல் சூரியன் புதன் சனி. ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கின்ற அற்புதமான நேரம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். எல்லாமே நல்லா இருக்கு இன்னைக்கு. உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வியாபாரம் சிறப்பாக நடைபெறும், வியாபாரத்தின் மூலம் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்கும். திடீர்னு உங்களை கூப்பிட்டு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன் அப்படிம்பாங்க. ஏதோ இந்த சாக்கிலேயாவது ப்ரமோஷன் கொடுத்தீங்களேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுங்க. அலுவலகத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அரசு துறையிலே பணியாற்றுபவர்களுக்கு பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
கல்வி முன்னேற்றம் அருமையாக இருக்கும். மாணவ செல்வங்கள் அழகாக படிப்பார்கள். திருமண வயதில் இருக்கும் மேஷராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்திலே உள்ள சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. மூணுக்குடையவன் ஆறாம் இடம் சென்று அங்கே குரு பார்வை பெறுவதால் மிகப்பெரிய யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் அலுவலகத்திலே சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றம். பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கும் மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது பரீட்சையை மிக அழகாக எழுதி அதிலே நல்ல மார்க் வாங்கி முதலிடத்தை பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. கேள்வியெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் பேப்பரே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிடுகிடுகிடுன்னு எழுதிடலாம், அந்த மாதிரி வரப்போகுது. எனவே உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள்.
வருவார்கள்.
இரண்டு குடவன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவது ஒரு சிறப்பான யோகம். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நாள் இன்றைய நாள்.
உணர்வு
மிதுன ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ராசி அதிபதி புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பத்தில் சூரியன் சனி ஆகிய கிரகங்களோடு இணைந்திருக்கிறது என்பது ஒரு சிறப்பான நன்மை.
பணியிடத்தில்
ஒன்பதில் ராசி அதிபதி புதன், ஒன்பதில் சூரியன். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகும் நல்ல நாள் இன்னைக்கு. 1ஆம் தேதி மார்ச் 1, இன்னைக்கு 8ஆம் தேதி சிவராத்திரி. எந்த ஊர் போகலான்னு யோசித்து சீக்கிரம் டிக்கெட் எடுங்க.
நீங்கள்
அப்புறம் டிக்கெட்டு கிடைக்கிறது கஷ்டம். இந்த ஆண்டு சிவராத்திரிக்கு எந்த சிவன் கோவிலிலே கண் விழிக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி சீக்கிரம் அதுக்கு வந்து டிக்கெட்டு ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டு.
தால்
கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். சந்திரனும் குருவும் எதிரெதிரே பார்த்து கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டிருக்கின்ற நாள்.
விஷயம்
கஜகேசரி யோகம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு யோகம், அது ஏற்பட்டிருக்கு. 4ஆம் இடத்தில் சந்திரன், 10ஆம் இடத்தில் குரு, ரெண்டும் எதிரெதிரே பார்க்குது.
கிடைக்கும் எல்லை
உங்கள் ராசிக்கு கேந்திரமான 4ஆம் இடத்திலே சந்திரன், உங்கள் ராசிக்கு கேந்திரமான 10ஆம் இடத்தில் குரு.
உடல்
குருவும் சந்திரனும் எதிரெதிரே சமசப்தமம்.
நாள்
இப்படி ஒரு அற்புதமான கிரக அமைப்பு.
காணலாம்.
5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் இப்பொழுது உச்சம் பெற்றிருக்கிறது 7ஆம் இடத்திலே. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம். எனவே பதவிகள் தேடி வரும். நான் ரிட்டையர் ஆகிட்டேன் சார் போகிறேன் எனக்கு நான் கூட விடமாட்டாங்க. இப்போ உங்களை கூப்பிடுவாங்க ஸ்பெஷலாக ஒரு சிறப்பு பதவி உங்களுக்கு வழங்கப்படும்.
முதலீடு
ஒரு 3 மாதத்துக்கு அல்ல 4 மாதத்துக்கு மட்டும் அந்த பதவியில் டெம்பரரியாக இருக்கணும். அரசாங்கத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு இப்பொழுது மீண்டும் அழைப்பு வரும். உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை, மீண்டும் வந்து ஒரு குறுகிய காலத்திற்கு பணியாற்றி விட்டு செல்லவும் என்று அழைப்பார்கள். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செல்லலாம். எனவே இது ஒரு நல்ல நேரம், நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். 2-11க்கு அதிபதியான தனலாபாதிபதி புதன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ராசி அதிபதியோடு இணைந்திருக்கிறது. அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மிகச்சிறப்பான நாள், ஓகோன்னு இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்பொழுது அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. பழைய கடனெல்லாம் இப்பொழுது வசூலாகும். உற்றார் உறவினர்களை சந்திப்பீர்கள். நல்லோர்களின் சகவாசம் ஏற்படும். மகான்களின் ஆசி கிடைக்கும். மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகும் நல்ல நேரம். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். வியாபாரம், பொருளாதாரம் ஆகியவை சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் வலுப்பெறும் நேரம். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். லாபஸ்தானாதிபதியாகிய சந்திரன் தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திலே இருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் குருவின் நட்சத்திரமான விசாகம். குருவுக்கு 3 நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இன்னைக்கு விசாகம். விசாகம்ங்கிறது வியாழ பகவான் குருவின் நட்சத்திரம். இந்த விசாக சாரத்திலே சந்திரன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெள்ளியின் வீடு வியாழனின் நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை, வெள்ளியின் வீடாகிய துலாம், நட்சத்திர அதிபதி குரு வியாழ பகவான். அதனால் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஏதோ ஒன்று நீங்கள் யாருக்கோ செஞ்சிருப்பீங்க, அவங்க அதை ஞாபகம் வச்சுட்டு உங்களுக்கு பிரதி உபகாரமாக இன்னைக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் யாருக்கோ எப்போவோ செய்த நன்றியை அவர்கள் இப்பொழுது பதிலுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்வார்கள். தினையளவு உதவி செய்யினும் அதை பனை அளவாய் கொள்வர் பயந்தெறிவர். தினைத்துணை உதவி செய்யினும் பனைத்துணை யாக கொள்வர் பயந்தெறிவர். அந்த மாதிரி எப்பொழுதோ தினையளவு நீங்கள் செய்த ஒரு உதவியை பனையளவாக நினைத்து அதற்கு உங்களுக்கு இப்பொழுது பதில் மரியாதை பண்ணுவாங்க. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிகம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏராளமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொள்கின்ற யோகம். ராசி அதிபதி செவ்வாய் உச்சம். 5 குடைவனும் 9 குடைவனும் நேர் எதிரே பார்த்து கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். உங்களுடைய தொழிலில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். தொழிலை மிகப்பெரிய அளவிலே நீங்கள் வளர்ச்சி அடைய செய்வீர்கள். உங்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உற்றார் உறவினர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக சந்திக்க முடியாத சில உறவினர்களெல்லாம் இப்பொழுது வருவார்கள். அவர்களை சந்திப்பீர்கள். அவர்களோடு மனம் விட்டு பேசுவீர்கள். அதிலே ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பம் கலகலப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். திருமண வயதில் உள்ள விருச்சிக ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். 8 குடையவன் 11ஆம் இடத்திலே இருப்பதால் நன்மை. ராசி அதிபதி 5ஆம் இடத்திலே வலுவாக திரிகோணம் பெற்றிருப்பதால் நன்மை. 5 குடையவன் 2ஆம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் நன்மை. இப்படி பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலையிலே இருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க. பெரிய பெரிய காரியத்தெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணிட்டு வந்துடுவீங்க. இன்னைக்கு விளையாட்டு போக்கில் பண்ணுற மாதிரி பண்ணிடுவீங்க. It will be a child's play for you. மற்றவர்களுக்கு அது பெரிய ஏதோ ஒரு மலையை அப்படியே லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும். நீங்கள் போய் அப்படி தூக்கி வச்சுட்டு வந்துடுவீங்க. மற்றவர்களுக்கு மலை போல தெரியும் ஒரு வேலை உங்களுக்கு ஒரு சின்ன துரும்பு போல இருக்கும். ஆனால் உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே லாபாதிபதி உச்சமடைந்திருக்கிறது என்பது ஒரு அருமையான யோகம். 2 குடைவன் 2ஆம் இடத்தில் ஆட்சி, 11 குடைவன் ராசியிலே உச்சம். தன லாபாதிபதிகள் வலுவாக இருப்பதால் பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கைத்தரம் உயரும். வாழ்க்கைத்தரம் மிகப்பெரிய அளவிலே உயரும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். மிகவும் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். மாணவ செல்வங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நீங்கள் எழுதும் பரீட்சை அனைத்திலும் நல்ல மார்க் வாங்குவீர்கள். நன்றாக படித்து நன்றாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. கும்பராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எண்ணியவெல்லாம் செய்து காட்டுவீர்கள். என்னவெல்லாம் அடைய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் அடையக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. ராசி அதிபதி ராசியில் ஆட்சி, இது ஒரு யோகம். இவ்வாறு பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் நிறைய நன்மைகள் நடைபெறப் போகின்ற நல்ல நேரம் வந்துவிட்டது. எனவே நீங்கள் அலுவலகத்திலே புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். எனவே இது ஒரு நல்ல நாள்.
மீன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, நீ எனக்கு குருவா வா, நீ எனக்கு உபதேசம் பண்ணு. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வழிபட்டு மௌனமாக இருங்கள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.